எப்படி சார் இந்த numerology வச்சு வருடப்பிறப்பை கணிக்கிறீங்க?
அனைத்து தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இந்த வருடத்தினுடைய இம்பேக்ட் என்ன?
1ஆம் தேதியில் பிறந்திருக்காங்க, இல்லை உங்கள் கூட்ட எண் ஒன்றா வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த வருடம் எப்படி சார் இருக்கும்?
இவர்களுக்கு ஓப்பனிங்கே ஒரு ஜாக்பாட். இவர்களைத்தான் மற்றவர்கள் எதிர்பார்த்து இருக்க வேண்டுமே தவிர இவர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். சுய கௌரவம் அதிகம் பார்ப்பார்கள். அந்த டைம் இவர்களுக்கு குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுடன் சேர்ந்திருக்கிறது. இப்போ உங்களுக்கே தெரியும், ரெண்டுமே சுபாவத்தில் சுப கிரகங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இவர்களுக்கு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த 1, 10, 19 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிகரற்ற லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு, மிகவும் பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுடைய எல்லா முயற்சிகளிலும் இவர்களுக்கு ஏற்படும். இந்த ஒண்ணாம் எண்காரர்களுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இவர்கள் மட்டும் ஜெயிப்பதில் மட்டும் இல்லாமல் இவர்கள் மூலமாக பல பேர் பலன் பெறுவார்கள், பயன் பெறுவார்கள்.
சுகமே சொல்லுங்க சார்.
Bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு பிளான் இருக்குது, நாம் எக்ஸிக்யூட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. லக்கிலி அந்த பிளான் எனக்கு எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஃபஸ்ட்டு நம்ம எந்த சேனலில் பார்த்தாலும் இந்த வருடப்பிறப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி மாதங்களை கனெக்ட் பண்ணி சொல்லுவாங்க. நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா numerology பேஸ் பண்ணி தான் அவங்க வருடப்பிறப்பை தொடங்குறாங்க. அதே மாதிரி தான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த numerology பேஸ் பண்ணி தான் தொடங்குறாங்க. நீங்கள் சொன்ன உடனே இந்த ஐடியா சொன்னீங்க, உண்மையிலே சொன்னேன், ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த ஐடியா நம்ம சேனல் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. எப்படி சார் இந்த numerology வச்சு வருடப்பிறப்பை கணிக்கிறீங்க?
அதாவது இப்போ பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிறது இப்போது மார்கழி மாதம், தை மாதம் அந்த நிலைப்பாட்டை அடிப்படையாக வச்சு கொடுக்கறது சம்பத்சரம். அதாவது இந்த வருட பிறப்புக்கு அடிப்படையாக கொடுக்கறது சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படி கொடுக்கறது பாரம்பரிய ஜோதிடம். எண் கணித ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த numerology வந்து பிறந்த தேதி மற்றும் பெயர்களை அடிப்படையாக வச்சு செயல்படுவது. இப்போது 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்னா ஒருவர் பிறந்த தேதி 1, 10, 19, 28 போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலும், தேதி மாத வருட கூட்டு எண் 1ஆக வந்திருந்தாலும் அவர்கள் அந்த 1ஆம் எண்ணின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இந்த 1ஆம் எண்ணின் ஆதிக்கம் நவக்கிரக மண்டலத்தில் எப்படி இருக்குது, வரக்கூடிய இந்த 2024 என்னென்ன எண்கள் வருது? 2 2 4 2024 இதில் ரெண்டு ரெண்டு வருது, ஒரு 4 வருது. இது தனியாக பார்த்தா 8ஆம் நம்பர் வருது. இந்த 2ஆம் நம்பர் அப்படிங்கிறது சந்திரன், உங்களுக்கே தெரியும். கற்பனா சக்தியை கொடுக்கக்கூடியது, வேகமாக ட்ராவல் பண்ணக்கூடியது, நிறைய புது புது விஷயங்களை கிரகித்து கொள்ளக்கூடியது, இது எல்லாமே இந்த சந்திரனின் ஆதிக்கம். 4ஆம் எண் ராகு அப்படிங்கும் பொழுது நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த டெக்னாலஜி பேஸ்டு பிளாட்ஃபார்ம்ஸில் நிறைய நொவல் கான்செப்ட்ஸ், என்னன்னே எதிர்பார்க்க முடியாத, யூகிக்க முடியாத ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது எல்லாத்துக்குமே இந்த ராகுங்கிற கிரகம். ராகுவை போல்
கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை.
ராகுவை போல் தெரிஞ்சிருச்சு. Very good. இப்போ இந்த 2024 அப்படிங்கிறது 8ஆம் எண்ணை குறிக்கக்கூடியது. இந்த 8ங்கிறது சாட்டன், சனி என்ற கிரகத்தை குறிக்கக்கூடியது, கர்மாவை குறிக்கக்கூடியது.
சண்டை.
ஒரு நபரின் ஹார்ட் ஒர்க் என்னவோ அதற்குண்டான பரிசை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த சந்திரன், ராகு, சாட்டன் இந்த 3 பிளானட்டோடைய இன்ஃப்ளூயன்ஸு. இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது முதல் வருடம் முதல் நாள் பிறக்கக்கூடியது 1/1/2024.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ 8 + 1 + 1 1 வரும்.
ஒன். ஆமாம்.
1/1/2024ங்கிறது திரும்பவும் 1ஆம் எண் தான் வரும்.
ம் ம்
இப்போ நம்ம ரெகுலர் அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன பண்ணிடுவாங்க, அந்த 1/1/2024ல் 00.01 AM அந்த டயத்துக்கு எங்கே வருது, கன்னியா லக்னம் வருது, கேது லக்னத்தில் நிற்கிது, கேதுவோடைய நட்சத்திரத்தில் வருதுன்னு சொல்லி பலன்கள் சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம வந்து என்னன்னா அனைத்து தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இந்த வருடத்தினுடைய இம்பேக்ட் என்ன,
ம் ரொம்ப பிரமாதம் சார். ஏன்னா நான் நிறைய வாட்டி பார்த்து ரியலைஸ் பண்ண விஷயம் வந்து நான் முதல்ல திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருப்பேன். numerology பேஸ் பண்ணி சொன்னது 95% கரெக்டாக இருக்கும். கோல்டு ரேட் ஏறும்னு சொல்லுவாங்க, அந்த மாதம் ஏறிடும், அந்த வருஷம் ஏறும், அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும்.
இதில் எப்படி நம்ம எடுக்கிறோம் இந்த பலன்களைன்னா, இப்போது இந்த 2024 ஒரே ஒரு பெயர்ச்சி தான் வருது, குரு பெயர்ச்சி மட்டும்தான் வருது.
ஆமாம், குரு பயிற்சி மட்டும்தான் வருது, மிச்சம் எல்லா பயிற்சியும் முடிஞ்சு.
சாட்டன் சொந்த வீட்டில் இருக்குது, ராகு வந்து மீனத்தில் இருக்குது, கேது வந்து கன்னியில் இருக்குது. ஸோ வருட கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடியது பார்த்தோம்னா சாட்டன், ராகு, கேது அண்டு ஜூபிட்டர். இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு ஒன்னாமென் அப்படின்னு சொன்னால் சூரியன் ப்ளஸ் ஆல்சோ சிம்மம்.
ம்
இந்த இரண்டு விஷயத்துக்கு இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்குது? நான் என்ன பண்ணிட்டேன், ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் 12 மாதத்தினுடைய ராசி சக்கரத்தை கையில் வச்சுருக்கிறேன்.
சூப்பர்.
ஏன்னா இவங்க எங்கே உஷாராக இருக்கணும், எங்கே வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், எங்கே கடன் வாங்கணும், எங்கே கடன் வாங்கக்கூடாது, எங்கே கேரண்டி போடணும், எங்கே கேரண்டி போடக்கூடாது, இதையும் தவிர என்ன பண்ணினால் இவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளலாம், மேலும் மேலே ஏறி செல்லலாம், சிம்பிள் பரிகாரங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
ம் நிச்சயமா நிச்சயமா
எப்பொழுதுமே நாம் சொல்லக்கூடியது என்னவென்றால், நமது நிகழ்ச்சியானது ஒரு விதத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி. இதை காணக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த தகவல்களானது மிகவும் பயனுள்ள தகவல்களாக அமையட்டும்.
நிச்சயமா நிச்சயமா. நம்ம ஆடியன்ஸுங்கிறவங்க அதை தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு நம்ம வந்து ஆடியன்ஸ் வச்சுருக்கிறது அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு வர ஆடியன்ஸாக நம்மகிட்ட அதிகமாகவே இருப்பாங்க சார். இப்போ 1ஆம் எண் 1ஆம் தேதியில் பிறந்திருக்காங்க, இல்லை உங்கள் கூட்ட எண் 1 வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த வருடம் எப்படி சார் இருக்கும்?
1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்திருந்தாலோ, தேதி மாத வருடம் அனைத்தையும் கூட்டி ஒன்றாம் எண் என்று வந்தாலோ இவர்களுக்கு ஓப்பனிங்கே ஒரு ஜாக்பாட்.
பா ஆ
இதனால் வரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது இந்த ஒரு ஜாக்பாட்டுக்குத்தான்.
ம்
ஏன் அப்படின்னா, இந்த வருடம் பிறக்கும் பொழுது இந்த ஒன்னாமென் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து
ம்
மிதுனத்தை பார்க்குது.
ம்
சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன், லக்னத்துக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானம் பார்க்கறது 11ஆம் இடம் லக்னத்துக்கு, காலபுருஷ சக்கரத்துக்கு 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸோ ஓப்பனிங்கே இவர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட்டாக இருக்கிறது. இவர்கள் நிறைய விஷயங்கள் அனுகூலமாக அமையும். அதாவது செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறதுனால இடம், பூமி போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக அமையும். குருவின் வீட்டில் ஆரம்பிக்கிறதுனால இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல டெவலப்மெண்ட் இவர்களுக்கு ஏற்படும். உயர் பதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இவங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக அமைகிறது. அதுவும் இல்லாமல் என்னென்னா, இவர்களுக்கு புது புது யோசனைகள், புது புது திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே இந்த ஒன்னாம் எண்காரர்களுடைய ஒரு இயல்பு என்னென்னா, பிரகாசமாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களைத்தான் மற்றவர்கள் எதிர்பார்த்து இருக்க வேண்டுமே தவிர இவர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். சுய கௌரவம் அதிகம் பார்ப்பார்கள். எதிலும் விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு தலைமை பொறுப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கீ போஸ்டில் இவர்களை நாம் காணலாம்.
ம்
அரசாங்கத்தில் உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து, முடிவெடுக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களில் நாம் இந்த ஒன்னாம் எண் ஆதிக்கத்தை பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காலில் எதையோ ஒரு ஹாட்டாக ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுறுசுறுப்பாகவே இவர்கள் இருப்பார்கள்.
ம் ம்
ஒரு விஷயம் வேணும்னா அவர்களுக்கு அது உடனே வேணும்.
ம் ம்
அதுக்காக வெயிட் பண்ணுற அளவுக்கு அவர்களுக்கு பொறுமை கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் பார்த்தோம்னா ஒரு நேரத்தில் மல்டி டாஸ்கிங் செய்பவர்கள், ஒரு 5 வேலை 6 வேலையை கூட அவர்கள் மேல் நம்ம வந்து வைக்கலாம். நிறைய லோடு தாங்குபவர்கள். இதனால் தான் இந்த ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்சஸ்ஸு, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் இவர்களை நம்ம வந்து கீ போஸ்டில் பார்க்கலாம். நிறைய கலெக்டர்ஸு, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாமே இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தின் பார்க்கலாம். இந்த வருடத்தின் துவக்கம் இவர்களுக்கு ரொம்பவும் ஒரு ஜாக்பாட்டாக இருக்கிறது. கொஞ்சம் ஏதாவது இவர்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் வருடத்தில்.
இந்த வருடத்தில்.
அது ஒரு பாசிட்டிவான கடனாக தான் இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, இல்லை ஒரு லக்ஸுரி கார் வாங்குறது, இல்லை வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடன் இவர்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் மற்றவர்களுக்காக கடன் வாங்கும் பொழுது கேரண்டார்ஸாக போகிறத இவர்கள் அவாய்டு பண்ணணும். ஏன்னா
இந்த வருஷம் உங்கள் கையெழுத்தே போடக்கூடாது, வேறு யாரும் ரெஃபர் பண்ணி. ம் ம்
இது என்னன்னு காரணத்தையும் சொல்லிடுறேன். பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் சாட்டனுடைய வீட்டில் சன் டிரான்சிட் ஆகுது.
Okay okay okay. ம்
அப்போது சனியின் வீட்டில் அந்த 2 மாத காலம் சூரியன் இருக்கும் பொழுது தெரியாமல் ஏதாவது ஒரு அவமானமோ ஒரு தோல்வியோ ஏற்படும். அப்போது இவர்கள் பரோபகரமாக ஒரு ஹெல்ப்பாக மற்றவர்களுக்கு பண்ண போய் அதில் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். சாதுரியமாக சூரியன் புதனுடன் சேர்ந்து சனியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணி விடுவார்கள். அதற்கு பிறகு சூரியன் வந்து இவர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் மீனராசியில் செல்கிறது. அப்பொழுது அவர்கள் வந்து ஹெல்த்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏனென்றால் சூரியன் அந்த வீட்டில் ராகுவுடன் சேர்கிறது. அப்போ அவர்களுடைய ஃபிட்னஸ் போன்ற விஷயங்களை அவர்கள் வந்து பார்த்து கொள்ளணும். பிறகு சூரியன் வந்து மேஷத்திற்கு வரும்போது அங்கே உச்சமடைகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் சூரியன் மேஷத்துக்கு வந்துவிடும். அந்த டைம் இவர்களுக்கு குரு சுக்கிரன் இந்த 2 கிரகங்களுடன் சேர்ந்திருக்கிறது. இப்போ உங்களுக்கே தெரியும், ரெண்டுமே சுபாவத்தில் சுப கிரகங்கள்.
ம்
இவர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் மீண்டும் அந்த மே மாதத்தில் காத்திருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த ஒரு இடத்துல எங்கே கவனமாக இருக்கணும்னா, சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் ராகு வருகிறது.
ம் ம்
அப்போது பொதுவாகவே காலில் அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏதாவது இந்த ஒர்க் சைட்ஸ்லலாம் போகும்போது நல்ல ஷூஸ் போட்டுட்டு எதுவும் கல் ஆணி இந்த மாதிரி விஷயங்கள் குத்தாமல் படிக்கட்டுலேருந்து இறங்குறாங்கன்னா கூட ரொம்ப திமு திமுன்னு இறங்கக்கூடாது, பாத்ரூம்.
ம் அவங்க ஏற்கனவே ஸ்பீடாக வேறு இருப்பாங்கன்றீங்களே ஒன்றாம் நம்பர்காரவங்க.
ஆமாம். அதற்கு பிறகு சூரியனானது குருவுடன் சேர்கிறது ஜூன் மாதம். அங்கே கூட்டணியில் புதன் சுக்கிரன் குரு இந்த கிரகங்களின் கூட்டணி இருக்கிறது.
ம்
அந்த டைமில் தான் குரு பயிற்சியுமே நடக்குது.
ம் நடக்குது. ம்
அப்போது இவங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு பதவி உயர்வு, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அந்தந்த வயதை பொறுத்து. இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் கல்வியில் மேன்மை, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, திருமணம் சுபகாரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அது நடக்கும். ப்ளஸ் இவர்களுக்கு வந்து என்னென்னா வெளிநாட்டு பயணம், அது மே மாதமே இவர்களுக்கு தொடங்கும்.
ம்
புதிய வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே வந்து, ஏன்னா சிம்மத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வரும் பொழுது 9ஆம் இடம் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும்.
ம்
அதற்கும் பிறகு சூரியன் வந்து ஜூலை மாதத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து மிதுனத்திற்கு வருகிறது. அப்போ இந்த 1, 10, 19 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிகரற்ற லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு. ஏன்னா சிம்மத்துக்கு லக்னாதிபதி லக்னத்திற்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம் ம்
ரொம்பவும் பரபரப்பாக இருப்பார்கள். நிறைய நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த வர்ற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிலையும் எது குட்டு எது not good அப்படின்னு அவங்க ஃபில்டர் பண்ணணும்.
ம்
ஏன்னா இப்போ நிறைய கவர்மெண்ட் ரூல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதனால் இவர்கள் எந்தெந்த பாயிண்ட்ஸு கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்கிறது, அந்த ரூல்ஸ் கரெக்டாக இருக்கிறதா அப்படிங்கிறது தேவைப்பட்டால் அதற்குண்டான ஒரு குழுவை அமைத்து, இப்போ ஒரு புது ப்ராடக்ட் எடுக்கிறோம், அவசரத்தில் நம்ம அந்த ப்ராடக்டை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணக்கூடாது. பிறகு இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பினால் நிறைய ஆதாயங்கள், இந்த எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு போன்ற விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் மாதத்தில் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சியாக வருகிறது.
ம்
அப்போது இவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் ஏற்படும். ஏன்னா சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இப்போ நவக்கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம சூரியனை வச்சு தான் தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேஷத்தில் சூரியன் உச்சமாகும் பொழுது ஏப்ரல் மே மாதத்தில் நமக்கு ஒரு நல்ல வெயில், அப்போ தான் உஷ்ணம் அப்படிங்கிறது பூமியில் இருக்கிறது. அப்போது எங்கேருந்தோ இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் ஆதிக்கம் தொடர்ச்சியாக நம்ம மேலே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. சில நேரத்தில் நமக்கு அது தென்படுகிறது. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த 1, 10, 19 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் மிகவும் பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுடைய எல்லா முயற்சிகளிலும் இவர்களுக்கு ஏற்படும். இதை வந்து நம்ம நினைத்த காரியத்தில் வெற்றி, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுகிறது. நவம்பர் மாதத்தில் சூரியன் நீச்சம் ஆனாலும் அது நீச்சபங்க ராஜயோகமாக வருகிறது.
ம்
ஏனென்றால் சூரியன் நீச்சமான அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரனுக்கு கேந்திர பலம் கிடைக்கிறது.
ம்
அப்போது இந்த முயற்சியானது ஒரு கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். திரும்பவும் அது லைம் லைட்டுக்கு வந்து அவர்கள் அந்த இடத்தில் கண்டிப்பாக வெற்றியை அடைந்து விடுவார்கள். டிசம்பர் மாதத்தில், அதாவது அடுத்த வருடம் மார்கழி மாதத்தில் சூரியன் செவ்வாயின் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறது.
ஆமாம்.
லக்னாதிபதி 4ஆம் வீட்டுக்கு வருகிறது. லக்னத்திற்கு 4ஆம் வீடு.
ம்
அப்போது வீடு, வாகனம், புதிய வாகனங்கள் சேர்க்கை, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். 2024 அப்படிங்கும்போது 8ங்கிற நம்பர் வருது.
ம்
அப்போது 8ன்னா இந்த 1, 10, 19 பிறந்தவர்கள் இந்த 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் பகை, அதனால் எனக்கு இந்த வருடம் வந்து டவுன் ஆயிடுமா அப்படின்னு என்னுடைய கிளைண்ட்ஸே ஏகப்பட்ட பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டாங்க. இந்த நிலைப்பாடு இல்லை. ஏன்னா இந்த வருடத்தின் முதல் நாள் கூட்டு எண் 1ஆக வருகிறது.
ம் ம்
numerology யில் வந்து என்னென்னா அந்த காம்பவுண்டு டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டு எண்ணுக்கு தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம்.
விதி என்னு சொல்லுவோம் இல்லையாங்க சார்?
ஆமாம், இதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். இவர்களுக்கு இந்த வருடம் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நல்ல ஜாக்பாட் இவர்களுக்கு ஏற்படுகிறது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஒன்னாய்மன்காரங்க வந்து அவங்க வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது ஒரு சில இடர்பாடுகள் சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இந்த வருடத்தை இன்னும் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா சார்?
இப்போ மனதளவில் இவர்களுக்கு பயம் என்பது தேவையில்லை. ஏன்னா வருடத்தில் 8 வருவதனால பொதுவாக ஒன்னாமென்காரர்களுக்கு சிவ வழிபாடுங்கிறது கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள், தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி திதிகளில் இவர்கள் பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கிறது.
ம்
எல்லா சிவன் கோயில்களிலையும் உங்களுக்கு பைரவர் சந்நிதி இருக்கும்.
இருக்கு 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 சார்.
இவர்களுக்கு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொன்னால் 1 2 3 4,
ஓகே. ஓ, 1 2 3 4 அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இவர்கள் ஒரு டைரி வாங்கும் பொழுது அந்த டைரியில் 1 2 3 4 அப்படிங்கிற நம்பரை வந்து இவர்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை டெபிட் கார்டுக்கு பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணலாம். வெஹிக்கிள்ஸ் எடுத்தால் கூட இந்த நம்பரை வந்து இவர்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வருடம் இந்த ஒண்ணாமென்காரர்களுடைய ஸ்பெஷல் என்னென்னா, இவர்கள் மட்டும் ஜெயிப்பதில் மட்டும் இல்லாமல் இவர்கள் மூலமாக பல பேர் பலன் பெறுவார்கள், பயன் பெறுவார்கள்.
ரொம்ப அருமை சார், ரொம்ப அருமை.
இந்த ஒண்ணாமென்னுடைய ஒரு சாலியன்ட் பாயிண்ட்டே என்னென்னா, ஒரு பிரச்சனைனா இவங்க யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க, இவங்கள்ட்ட தான் எல்லாரும் வந்து நிற்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு ஓம்னி ப்ரெசன்ட், ஓம்னி பொட்டன்ட், ஒரு டைனமிக்கான இயர் இந்த 2024 இந்த ஒண்ணாம் எண்காரர்களுக்கு. கண்டிப்பாக இந்த வருடத்தில் உங்களது முயற்சிகள் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு எங்களது வாழ்த்துக்கள்.
நிச்சயமா சார், நிச்சயமா.